அன்பு செய்ய வரம் வேண்டும் இறைவா இறைவா. அன்பு செய்ய வரம் வேண்டும் இறைவா இறைவா. நன்மை செய்ய நான் நினைக்க நகைத்து என்னை வெறுப்பவரை அன்பு செய்ய வரம் வேண்டும் இறைவா இறைவா. உதவி செய்ய நான் நினைக்க உதைத்து என்னை வதைப்பவரை அன்பு செய்ய வரம் வேண்டும் இறைவா இறைவா. உறவு கொள்ள நான் நினைக்க ஊறு செய்ய நினைப்பவரை அன்பு செய்ய வரம் வேண்டும் இறைவா இறைவா. பிழை பொறுக்க நான் நினைக்க பேதை என பழிப்பவரை அன்பு செய்ய வரம் வேண்டும் இறைவா இறைவா. துன்ப துயர் நான் சுமக்க துணை தராது அகல்பவரை அன்பு செய்ய வரம் வேண்டும் இறைவா இறைவா. அமைதி வழி நான் திறக்க அதை அடக்க முயல்பவரை அன்பு செய்ய வரம் வேண்டும் இறைவா இறைவா. அன்பு செய்ய வரம் வேண்டும் இறைவா இறைவா. அன்பு செய்ய வரம் வேண்டும் இறைவா இறைவா.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான சகோதரிகளுக்கு இந்த நாளின் காலை தியானத்துக்கென்று கர்த்தர் நம்மோடு பேசுகிற வேத வசனம் ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் 53ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். கர்த்தரோ அவரை நொறுக்க சித்தமாகி அவரை பாடுகளுக்கு உட்படுத்தினார். அவருடைய ஆத்துமா தன்னை குற்ற நிவாரண பலியாக ஒப்புக் கொடுக்கும்போது அவர் தமது சந்ததியைக் கண்டு நீடித்த நாளாயிருப்பார். கர்த்தருக்கு சித்தமானது அவர் கையினால் வாய்க்கும். இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா கர்த்தர் தான் அவரை நொறுக்க சித்தமானார் என்று சொல்லி பார்க்குறோம். அவரை பாடுகளுக்கு உட்படுத்தினார் என்று. யாருக்காக? நமக்காக. நமக்காக தன்னுடைய சொந்த குமாரனையே அனுப்பி அவரை நொறுக்க சித்தமானாராம், அவரை பாடுகளுக்கு உட்படுத்தினாராம். கடந்த நாட்களை தியானிக்கும் போது கூட நம்மெல்லாம் என்ன செய்தோம்னா, அவர் ஏதோ தப்பு செஞ்சுட்டு தண்டனை அடைகிறாரு அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் அவரோ தேவனால் அடிபட்டு வாதிக்கப்பட்டு சிறுமை பெற்றவர் என்று எண்ணினோம். நம்ம வந்து என்ன நினைக்கிறோம்னா, நாமோ அவர் தேவனால் அடிபட்டு வாதிக்கப்பட்டு சிறுமை பெற்றவர் என்று எண்ணினோம். நம்ம என்ன நினைக்கிறோம்னா, அவர் கடவுள் அடிக்காரு அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் அவர் எதுக்காக அவர் அடிக்கப்பட்டார்னா, நம்முடைய மீறுதல் நிமித்தம் அவர் காயப்பட்டு நம்முடைய அக்கிரம நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது என்று சொல்லி கடந்த நாட்களில் பார்த்தோம். அதே மாதிரி கர்த்தர் வந்து அவரை நொறுக்க சித்தமாகி அவரை பாடுகளுக்கு உட்படுத்தினார். ஆனால் அவருடைய ஆத்துமா தன்னை குற்ற நிவாரண பலியாக ஒப்பு கொடுக்கும்போது, குற்ற நிவாரண பலி அப்படின்னா பழைய ஏற்பாட்டு காலத்தில் வந்து பாவம் செஞ்சவங்களுக்கு பரிகாரமாக பலி செலுத்துவாங்க. அந்த பலி தான் குற்ற நிவாரண பலி. அந்த பலியாக இவர் தன்னையே ஒப்பு கொடுத்தார். நம்முடைய பாவங்களுக்காக அவர் தன்னையே ஒப்பு கொடுத்தார். அப்படி ஒப்பு கொடுக்கும்போது அவர் தமது சந்ததியை கண்டு நீடித்த நாளாயிருப்பார். சந்ததி அப்படின்னு சொன்னால் அவருக்கு பின்னால் வரக்கூடிய ஒரு பெரிய சந்ததி.
நேற்று கூட நம்ம பார்த்தோம், அவர் வந்து அவருடைய அதுக்கு முந்தின வசனங்களுக்கு நம்ம பார்க்கும்போது அவர் வந்து தனக்கு பின்பாக ஒரு சந்ததி வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ பாடுகளையும் பொறுமையோடு சகித்தார் என்று சொல்லி நம்ம பார்க்குறோம். கடந்த நாட்களில் பார்த்தோம். அதே மாதிரி அவர் தமது சந்ததியை கண்டு நீடித்த நாளாக இருப்பார். தமக்கு பின்னால் ஒரு பெரிய சந்ததி வரப்போகுது, ரட்சிப்பின் வழியை பெற்ற சந்ததி, ரட்சிப்பின் அனுபவத்தை பெற்ற சந்ததி அப்படின்னு சொல்லிட்டு அவர் அதுக்காகவே பொறுமையோடு எல்லாத்தையும் என்ன செய்றார், சகித்தார். அவர் 2022 வருஷத்துக்கு முன்னால், 23 வருஷத்துக்கு முன்னால் அவர் பட்ட பாடுகளின் விளைவாக மீட்பை உண்டு பண்ணதுனால இந்த நாள் வரைக்கும் ஆத்மாக்கள் அவர் அண்டை சேர்க்கப்பட்டு கொண்டே இருக்காங்கன்னு பார்க்குறோம்ல. அதான் அவர் தமது சந்ததியை கண்டு நீடித்த நாளாயிருப்பார். இன்னும் நம்முடைய சந்ததிகள், நம்முடைய சந்ததிகள், சந்ததிகள்னு அவருக்கென்று ஒரு சந்ததி பிரித்தெடுக்கப்பட்ட சந்ததி வந்துக்கிட்டே இருக்கும். அவர் தமது சந்ததியை கண்டு நீடித்த நாளாக இருப்பார். ஒரு சந்ததி அவரை சேவிக்கும், அது தலைமுறை தலைமுறையாக ஆண்டோடைய சந்ததி என்று சொல்லப்படும் அப்படிங்கிற அந்த வார்த்தையின்படி தமது சந்ததியை கண்டு நீடித்த நாளாக இருப்பார்னா பொறுமையோடு இருந்தார் அவர். அவர் பொறுமையோடு இருந்தனால கர்த்தருக்கு சித்தமானது அவர் கையினால் வாய்க்கும். கர்த்தர் வந்து சொன்னதை இவர் நிறைவேற்றி முடித்தார். அதான் கர்த்தருக்கு சித்தமானது அவர் கையினால் வாய்க்கும். கர்த்தர் வந்து என்ன நினைச்சார்னா, தன்னுடைய மகனை ஒரே பலியாக எல்லாருக்காகவும் ஏக பலியாக ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று நினைச்சார்ல, அதை நிறைவேற்றி முடித்தார் இவர். அதான் கர்த்தருக்கு சித்தமானது அவர் கையினால் வாய்க்கும். அவர் வந்து தன்னையே ஒப்பு கொடுத்து அந்த குற்ற நிவாரண பலியாக தம்முடைய வருங்கால சந்ததிக்காக அவர் பொறுமையோடு என்ன செய்ய எல்லாவற்றையும் பாடுகள் எல்லாவற்றையும் சகித்தார் என்று சொல்லி நம்ம பார்க்குறோம். இத்தகைய பெரிதான அன்பை நாம் எங்கே போய் கண்டுபிடிக்க முடியும்? ஏன்னா தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை இவ்வுலகத்தில் அனுப்பி நமக்காகவே என்ன செய்தார், அவர் ஒப்பு கொடுத்தார் என்று சொல்லி நம்ம பார்க்குறோம். இவ்வளவு அன்பு அவர் வைத்திருக்கிறதுனால, நம்ம மேல அவர் அன்பு அவ்வளோ வைத்ததுனால அவர் தம்மோடு கூட வேற எதையெல்லாம் கொடுக்காம இருப்பார். தன்னுடைய குமாரனே கொடுத்தவர் உங்களுக்காக வேற எதெல்லாம் கொடுக்காம இருப்பார், எல்லாவற்றையும் கொடுப்பார் என்று சொல்லி அவர் வந்து என்ன சொல்கிறார். மற்ற எல்லாவற்றையும் அருளாதிருப்பது எப்படி அப்படின்னு சொல்லுவார். ஏன்னா நம்முடைய வாழ்க்கையில் நம்ம ஆண்டவரே நமக்கு பிதாவை வந்து குமாரனாக இயேசு கிறிஸ்துவே நமக்காக அனுப்புனவர். இனி எதெல்லாம் உங்களுக்கு தராமல் இருப்பார், எல்லாவற்றையும் தருவார். நீங்கள் அவருடைய பிள்ளைகளாய் மாறி விசுவாசத்தின் மக்களாக மாறும்போது நிச்சயமாகவே அவர் உங்களை என்ன செய்வார், எல்லாவற்றிலும் மேன்மைப்படுத்துவார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஆமென். எனக்காக சிலுவையில் நீர் மரித்தீர், எனக்காக திரு ரத்தம் நீர் சிந்தினீர், எனக்காக சிலுவையில் நீர் மரித்தீர், எனக்காக திரு ரத்தம் நீர் சிந்தினீர். நீரே வழி, நீரே சத்தியம், நீரே ஜீவன் இசையா.
எனக்கு நீரே வழி, நீரே சத்தியம், நீரே ஜீவன் இசையா. அப்பாவை நன்றியோடு துதிக்கிறோம். எங்களுக்கு வழிகாட்டியாக நீர் இருந்து உண்மையே எங்களுக்காக ஒப்பு கொடுத்தீங்களே, உங்களுடைய கிருபைக்காய் நன்றி சொல்லி உங்களுடைய அன்பு.